Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தோழி வந்து இந்த அளவுகளை வந்து நமக்கு சொல்லி கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து ரெண்டரை இன்ச் வருமா அல்லது மூணு இன்ச் வருமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே வந்து கேப் ஹைட் வந்து எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும், எந்த ஃபார்முலாவில் நம்ம வந்து அளவுகள் மார்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ போட்டிருக்கோம். டவுட் இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலில் கை சம்மந்தப்பட்ட அளவுகளும் கேப் ஹைட்டு எப்படி மார்க் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோஸ்களையும் நிறைய பாருங்கள். கண்டிப்பாக நிறைய விஷயம் நீங்கள் கற்றுக்கலாம். இப்போது நமக்கு அவங்க தோழி கொடுத்த அளவில் வந்து எப்படி எந்த அளவுக்காரங்களுக்கு வந்து எப்படி நம்ம வந்து கேப் ஹைட்டை வந்து மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத விரிவாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். வந்து எல்லாமே வந்து தோழி வந்து ரெடி அளவு அப்படின்னு சொல்லி நமக்கு கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கை உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறரை இன்ச்சுக்கு கையுடைய நீளத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம் சுற்றளவு வந்து பதினாறரை இன்ச் கொடுத்துருக்காங்க. இந்த ஆம் சுற்றளவு வந்து பதினாறரை இன்ச்சை வந்து நம்ம ரெண்டால டிவைடு பண்ணணும் அப்படின்னா நமக்கு வர்ற ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டேகால் இன்ச் நமக்கு வந்து ஆன்சர் வருது. இது வந்து ஒரு சைடு நம்ம கிளாத்தில் மார்க் பண்ணும்போது நமக்கு வந்து ஆம் சுற்றளவு வந்து எட்டேகால் இன்ச்சுக்கு நமக்கு மார்க் பண்ணணும். அடுத்ததாக வந்து கையுடைய முன்பக்கத்துடைய ஓப்பன் அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு இன்ச் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பதிமூணு இன்ச்சை வந்து ரெண்டால் நம்ம டிவைடு பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆறு புள்ளி அஞ்சு ஆறரை இன்ச் பக்கம் நமக்கு சுற்றளவுடைய ஒரு சைடு நம்ம மார்க் பண்ணுற அளவு வந்து ஆறரை இன்ச் வருது. ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம எழுதிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து பொதுவாக பதினாறு இன்ச் வருது அப்படின்னா இப்போ எந்தெந்த உடல் சுற்றளவுக்காரங்களுக்கு வந்து மேக்சிமம் தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து மார்பு சுற்றளவு வந்து முப்பத்தி நாலு இன்ச்சு அல்லது முப்பத்தி ஆறு இன்ச்சு, மேக்சிமம் தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து முப்பத்தி நாலு இன்ச்சு சுற்றளவுக்காரங்களுக்கும் மார்பு சுற்றளவு முப்பத்தி ஆறு இன்ச்சுக்காரங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம் பகுதியோட சுற்றளவு வந்து பதினாறு இன்ச்சிலிருந்து பதினேழு இன்ச் வரைக்கும் சுற்றளவு வந்து வரும். சப்போஸ் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தோழிக்கு வந்து ரெண்டு இன்ச் அதிகமாகவும் இருக்கலாம், அதாவது முப்பத்தெட்டு இன்ச்சாகவும் இருக்கலாம், அல்லது ரெண்டு இன்ச்சு கம்மியாக மார்பு சுற்றளவு முப்பத்தி ரெண்டு இன்ச்சாகவும் இருக்கலாம். இது வந்து ரேர் தான். முக்கால்வாசி வந்து இந்த ரெண்டு அளவுக்காரங்களுக்கு தான் வந்து ஆம் சுற்றளவு வந்து பதினாறுலேருந்து பதினேழு அல்லது பதினஞ்சரை இந்த அளவு வந்துட்டாலே நமக்கு வந்து முப்பத்தி நாலு முப்பத்தி ஆறு மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த அளவு வரும். இப்போ இந்த அளவு இருக்கிறவங்களுக்கு நம்ம எப்படி கையுடைய கேப் ஹைட் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சொல்லியிருக்கேன் கேப் ஹைட்டுடைய ஃபார்முலா வந்து பன்னெண்டு அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த பன்னெண்டுங்கிறத வந்து நீங்கள் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கிற ப்ளவுஸுடைய மார்பு சுற்றளவு முப்பத்தி நாலு இன்ச் அப்படின்னு இருந்தது அப்படின்னா நம்ம வந்து இந்த முப்பத்தி நாலு இன்ச்சை வந்து பன்னெண்டால் டிவைடு பண்ணணும். பன்னெண்டால் டிவைடு பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு புள்ளி எட்டு பாயிண்ட் வருது. இது வந்து கொஞ்சம் சதை பிடிப்பாக இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் அதிகமாக கூட வைக்கலாம். அல்லது லீனாக இருக்காங்க அப்படின்னா கரெக்டாக நீங்கள் வந்து எடுக்கிற அளவு அப்படியே தான் வைக்கணும். ஏன்னா லீனாக இருக்கிறவங்களுக்கு வந்து சப்போஸ் நீங்கள் ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் அதிகம் பண்ணிட்டீங்க அப்படின்னா கிளாத் வந்து லூஸாக நிற்கிறக்க ஆரம்பிச்சிரும். சப்போஸ் சதை பிடிப்பாக இருக்காங்க அப்படின்னா, அதாவது ஒரு சில பேர்த்துக்கு வந்து பாடி தோற்றம் வந்து அளவாக நார்மலான உடம்பா இருக்கும். இதே கை தோற்றம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உருண்டையாக சதை பிடிப்பாக இருக்கும். அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் கூட எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து கரெக்டான அளவு வைக்கிறதே நமக்கு வந்து சரியான மெஷர்மெண்ட்ல இருக்கும். கை பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கங்கிற பிரச்சனையே இல்லாமல் இருக்கும். சப்போஸ் நீங்கள் நீங்கள் எடுத்திருக்கிற அளவு ப்ளவுஸுடைய மார்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ஆறு இன்ச் இருக்குது அப்படின்னா இந்த முப்பத்தி ஆறு இன்ச்சை வந்து பன்னெண்டால் டிவைடு பண்ணணும். பன்னெண்டால் டிவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக மூணு இன்ச் வரும். மொத்தத்தில் வந்து ரெண்டரை இன்ச் மூணு இன்ச் அப்படிங்கிறது வந்து நம்ம எப்படி நம்ம வந்து ஒரு ப்ளவுஸுடைய ஆம் பகுதியை வந்து நம்ம கேப் ஹைட்டு வளைக்கிறோம் அப்படின்னா நம்மளாவே வந்து மூணு இன்ச் ரெண்டரை இன்ச் ரெண்டே முக்கால் இன்ச்சுன்ட்டு நம்ம பார்க்கறது வந்து சரியாக வராது. அப்படி நம்ம குத்து மதிப்பாக கணக்கு பண்ணி பண்ணுறதுனால தான் நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ப்ளவுஸுடைய அந்த கைப்பகுதி இருக்கு இல்லைங்களா, எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸுடைய இந்த கைப்பகுதி இருக்கு இல்லைங்களா, நம்ம வந்து இந்த கேப் ஹைட் அப்படிங்கிறது வந்து நமக்கு இந்த ஆம் பகுதியிலிருந்து ஷோல்டர் பக்கத்தில் இந்த வளைக்கிற இடத்துக்கு பெயர் தான் கேப் ஹைட். இந்த கேப் ஹைட் வந்து இந்த ஆம் பகுதியிலிருந்து இந்த லென்த் வந்து நமக்கு எந்த அளவு நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. சப்போஸ் உங்ககிட்ட வந்து அளவு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சிம்பிளாக ஒரு டெக்னிக் சொல்லித்தரேன் பார்த்துக்குங்க. இந்த கையுடைய முன்பக்கம் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து அப்படியே நீங்கள் மடித்து இந்த ஆம் பகுதியுடைய ஸ்டிச் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா சரியான அளவில் வந்து ப்ளவுஸ் வந்து மடிச்சிருக்கணும். இப்படி மடித்து இப்படி நீங்கள் இழுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியிலேருந்து ஸ்ட்ரைட்டாக வர்ற இடம் வந்து நேராக உண்டான கையளவு இந்த வளைவு வருது பார்த்தீங்களா, இந்த கேப் வளைவு, இதுதான் வந்து கேப் ஹைட்டு. இப்படி வச்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் இந்த கால் இன்ச் வந்து இந்த சரியான அளவுலேருந்து உள்பக்கமாக ஸ்டிச்சிங்க்கு இருக்கும். இந்த அளவு நீங்கள் சேர்த்தி தான் மார்க் பண்ணணும். இப்போ இந்த ப்ளவுஸுடைய அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஆறு இன்ச் அளவு சைஸ் உள்ள ப்ளவுஸு. இப்போ நாற்பத்தி ஆறு இன்ச் சைஸுக்கு கேப் ஹைட்டு வந்து எந்த அளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு சேர்த்து கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னா நாலு இன்ச் இருக்குது. நாற்பத்தி ஆறு இன்ச்சு மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு கேப் ஹைட்டு வந்து கரெக்டாக நாலு இன்ச் வருது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அளவு ப்ளவுஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி பார்த்துக்கலாம். உங்களுக்கு கேப் ஹைட் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஓரளவு உங்களுக்கு வந்து கேப் ஹைட்டு வந்து எப்படி நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். இப்போ கிளாத்தை வந்து நம்ம இப்படி ரெண்டாக மடித்து போடுறோம் அப்படின்னா கைப்பகுதி வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணலாம். இப்போ நம்ம எடுத்துருக்கிற அளவுலன்னு பார்த்தீங்க அப்படின்னா கையுடைய நீளம் இருக்கு இல்லைங்களா, ஃபஸ்ட்டு வந்து கிளாத் நம்ம நாலாக ஃபோல்டு பண்ணி போட்டதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா முன் பக்கத்தில் வந்து லைனிங் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா ஆஃப் இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணுங்கள். சப்போஸ் டூ பை டூ சாதாரண நார்மல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து ஒரு இன்ச்சுக்கு நீங்கள் வந்து இந்த முன் பக்கத்துடைய அளவை வந்து மார்க் பண்ணணும். இப்போ ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணதுக்கு பிறகு இந்த ஒரு இன்ச்சு சேர்க்காம ஸ்ட்ரைட்டாக இந்த கையுடைய உயரம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, ஆறரை இன்ச்சு. இந்த ஆறரை இன்ச்சு கூட கால் இன்ச்சு நம்ம வந்து ஸ்டிச்சிங்காக சேர்த்தி ஆறே முக்கால் இன்ச்சை வந்து நம்ம கையுடைய நீளத்துக்கு வந்து கால் இன்ச்சு சேர்த்தி ஆறே முக்கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும். இப்போ இந்த ஆறே முக்கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணதுக்கு பிறகு கேப் ஹைட்டுடைய உயரம் வந்து நம்ம மார்க் பண்ணணும். இப்போ முப்பத்தி நாலு இன்ச்சு பாடி சுற்றளவு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு புள்ளி எட்டு பாயிண்ட்டை நீங்கள் வந்து மார்க் பண்ணணும். சப்போஸ் முப்பத்தி ஆறு இன்ச்சுடைய பாடி சுற்றளவு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மூணு இன்ச்சை மார்க் பண்ணணும். இப்போ மூணு இன்ச் அப்படிங்கிறது வந்து இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு சேர்த்திருக்கோம் இல்லைங்களா, இந்த ஸ்டிச்சிங்கோட சேர்த்தி வந்து மூணே கால் இன்ச்சுக்கு நம்ம வந்து கேப் ஹைட்டு வந்து இப்படி மார்க் பண்ணணும். இந்த கேப் ஹைட்டுடைய உயரம் இருக்கு இல்லைங்களா, அங்கிருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்குங்க. இந்த கோட்டுக்கு நேராக தான் நம்ம வந்து இந்த வளைவை கொண்டு வரணும். இந்த வளைவு வந்து எத்தனை இன்ச்சுக்கு இருக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, பதினாறு இன்ச் வந்து பதினாறு இன்ச்சை ரெண்டால டிவைட் பண்ணால் எட்டே கால் இன்ச் வருது இல்லைங்களா. இந்த எட்டே கால் இன்ச்சுக்கு தான் நமக்கு வந்து இந்த வளைவை வந்து நம்ம கொடுக்கணும். இப்போ இந்த வளைவுடைய சுற்றளவு வந்து எட்டே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முன் பக்கத்துடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, சுற்றளவு வந்து பதிமூணு இன்ச்சு கொடுத்துருந்தாங்க. இந்த பதிமூணு இன்ச்சை ரெண்டால டிவைட் பண்ணால் ஆறரை இன்ச் வருது இல்லைங்களா. அந்த ஆறரை இன்ச்சை வந்து இந்த சுற்றளவுடைய அகலத்தை வந்து ஆறரை இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி ஆறரை இன்ச்சு எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ சரியான கையுடைய அளவு. இப்போ இந்த அளவுல இருந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா உள் ஸ்டிச்சுக்காக டக்குக்காக ஒன்றரை இன்ச் அல்லது ரெண்டு இன்ச்சு எந்த அளவுக்கு நீங்கள் கிளாத் விடுவீங்களோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணி ஸ்ட்ரைட்டாக எக்ஸ்ட்ரா துணியை நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணினதுக்கு பிறகு நம்ம ஆம் பகுதியுடைய சுற்றளவு மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த நேர் பகுதியாக ஒரு கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த நேரான பகுதி வந்து கரெக்டாக நமக்கு சுற்றளவு வந்து எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா இப்போ எட்டே கால் இன்ச்சு சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, கரெக்டாக ஏழே கால் இன்ச்சு நமக்கு வந்து இந்த சுற்றளவு வரும். அதை வந்து ரெண்டாக நீங்கள் பிரிக்கணும். இந்த ஏழே கால் இன்ச்சை வந்து சரி பாதியாக நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னா அந்த சரிபாதியான இடத்துல வர்ற இடத்துல ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நீங்கள் வந்து ஆம் பகுதியை வளைவு கொடுத்துக்குங்க. அடுத்த வீடியோவில் கிளாத்தில் வந்து எப்படி கட் பண்ணலாங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓரளவு கையுடைய கேப் ஹைட் எப்படி கண்டுபிடிக்கணுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.